உயர்நீதிமன்றம் ஒரு கடுமையான உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. உங்களுக்கு தெரியும். இப்போ கூட பார்த்தேன் தொலைக்காட்சியில், ஒரு வருஷம் கடுமையான சிறை தண்டனை, பணம் பெனால்ட்டிலாம் போடணும், யாரையும் விடக்கூடாது, எந்த அதிகாரிகள் இருந்தாலும் அவர்கள் மீது சேர்ந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். உயர்நீதிமன்றத்தினுடைய கடுமையான உத்தரவு என்னென்னு என்னத்துக்குன்னு கேட்டிங்கன்னா, அங்கங்கேயும் கட் அவுட் ஃப்ளக்ஸ் வைக்கக்கூடாது அப்படின்னு உயர்நீதிமன்றம் மிக கடுமையான உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. நாங்கள் எங்களை பொறுத்தவரை இங்கே அம்மா மக்கள் முன்னேற்ற Kazhagam அதை கடைபிடிக்கிறது. ஏதாவது வச்சா கூட நாங்கள் கழட்டிட்டோம். அன்றைக்கி தலைவர் வந்த அன்றைக்கி பர்மிஷன் வாங்குகிறோம், கழட்டிடுறோம். ஆனால் இவங்க முப்பது அடி, நாற்பது அடி, ஐம்பது அடியெலாம் வச்சுட்டு ஆளுங்கட்சி அராஜகமாக எங்கு வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் வைக்கலாம் என்கின்ற ஒரு ஏற்பாட்டுடன் இவர்கள் இங்கே அதை போல வைத்துக்கொண்டு எங்கே பார்த்தாலும் ஒசூர் நகரம் பூரா இதை பண்ணிகிட்ருக்காங்க. ஆகவே கம்ப்ளைண்ட் ப்ரிப்பேர் பண்ணி நானும் நகர செயலாளர், நகர துணை செயலாளர், இணைச் செயலாளர், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு செயலாளர், இணைச் செயலாளர், இப்படி நிர்வாகிகள்லாம் சேர்ந்து அண்ணா தொழிற்சங்க செயலாளர் இப்படி சேர்ந்து நாங்கள் கம்ப்ளைண்ட் வந்து போலீஸ் கொடுத்துட்டு அதை ஃபார்வேர்டு பண்ணி டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர், எஸ்பி, டிஜிபி எல்லாத்துக்கும் அனுப்பிச்சிருக்கோம். இதை நடைமுறைப்படுத்தவில்லை என்றால், அகற்றவில்லை என்று சொன்னால் we will approach the High Court of Tamilnadu. நீதிமன்றத்திற்கு போவதை விட வேறு வழி இல்லை. அவ்வளவு பெரிய சட்டத்தை கையில் எடுக்கிறது இவங்க மதிக்கிறது இல்லைன்னா, ஹைகோர்ட்டை மதிக்காத ஒரு அரசுனா இந்த அரசு தான். ஆகவே அங்கே போய் அஃபிடவிட் ஃபைல் பண்ணுறது, இங்கே வந்து ஏமாத்துறது. ஆகவே உடனடியாக இந்த கட் அவுட்டுகளை கழட்ட வேண்டும். இங்கே இருந்து நான் கேட்பதெல்லாம், பாட்டாளி மக்கள் கட்சி சென்ற நாடாளுமன்ற தேர்தலிலே அதிகமான வாக்குகளை இந்த தொகுதியிலே பெற்றிருக்கிறது எனக்கு தெரியும். ஆனால் இப்போ அவங்க பண்ண கூத்து ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட்டை சொல்லி டிக்ஷனரியிலே இல்லாத வார்த்தைகளை எல்லாம் பயன்படுத்தி அசிங்கமாக கேவலமாக ஒரு மானங்கெட்ட முதலமைச்சர், இவர் வந்து முதலமைச்சருக்கே தகுதி இல்லை, ஆகவே கொள்ளையடித்து கொண்டிருக்கின்ற அரசு அப்படின்னு சொல்லி எட்டு வழி சாலைக்கு ஸ்டே எடுத்து கவர்னர்கிட்ட போய் மனு கொடுத்து அத்தனையும் செய்துவிட்டு இன்றைய தினம் என்ன கைமாறியது, எதற்காக இந்த கூட்டணி அமைந்தது என்பது புரியாமல் நாங்கள் இல்லை. எங்களுக்கு ராமதாஸ் பற்றி தெரியும், அம்மா புரோக்கர்னு சொல்லியிருக்காங்க, அரசியல் புரோக்கர்னு. அது நாங்கள் இல்லை, அவர்கள் கட்சி நிர்வாகிகளும் தொண்டர்களும் ரொம்ப வேதனையில் இருக்காங்க. அந்த கட்சியிலிருந்து பிரிந்து வந்த ஒரு மாநில துணை செயலாளர் ஒரு அம்மா வந்து கொடுத்த News வந்து ஏழு லட்சம் பேர் பார்த்துருக்காங்க வலைத்தளங்களில். ஆகவே இப்படி வேதனைக்குள்ளாகி இருக்கிறார்கள். அந்த தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் சொல்லியிருக்கிற சொல் சொல்லுவதெல்லாம் எனது தாழ்மையான வேண்டுகோள், உங்களை வைத்து ராமதாஸ் அந்த குடும்பம் பயனடைந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த ஆட்சிக்கு எதிர்ப்பாக அந்த தொண்டர்கள் எப்பொழுதும் போல குரல் கொடுக்க வேண்டும், கலர் மாறக்கூடாது என்பதை இந்த மீடியா மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போ அந்த கூட்டணியில நிறைய குழப்பங்கள், தேமுதிகவுக்கு சீட்டு கம்மியா இருக்கு, ஈக்குவலா இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் குழப்பங்கள் வந்துட்டு இருக்கு.
அது எப்படி?
அது அது அதை பற்றி ஏன்னா இப்போது இந்த ஆட்சியாளர்களை குறை சொல்லி வந்தார்ன்றதுக்கு தான் ராம ராமதாஸ் மேலே அந்த குற்றச்சாட்டை நான் சொன்னேன். பார் உள்ளவரை பார் அப்படிங்கிறாரு, பார் உள்ளவரை, பைந்தமிழ் உள்ளவரை, கடல் நீர் உள்ளவரை திராவிட இயக்கங்களோட கூட்டணி இல்லைன்றாரு. எழுதி கொடுக்குவான்னு கேட்குறாரு ப்ரெஸ்ஸில். இப்படிப்பட்ட சூழ்நிலையை இருக்கின்ற சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா கடைசியில் என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா அந்த கட்சியோட போய் கூட்டணி சேர்றாரு. ஆகவே அந்த தொண்டர்கள் உணர்வுகள் எப்படி இருக்கும், அந்த நிர்வாகிகள் உணர்வுகள் எப்படி இருக்கும்? ஆகவே பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அன்பு கிணிய நல்ல அருமையான தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் வைத்து அரசியல் பிழைப்பு நடத்துகின்ற கூட்டமாக ராமதாசும் அன்புமணியும் இருக்கிறார்கள். இந்த கம்ப்ளைண்ட் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இது போலீஸ் போயிட்டுருக்கு. போலீஸில் கொடுத்து ஆக்ஷன் எடுக்க சொல்லுவோம். இல்லைன்னா we will approach the honourable high court. This is the news for you. இல்லை, இது மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் உயிரை பணயம் வைத்து இரவு பகலாக உழைத்து தமிழகத்திலே முப்பத்தேழு இடங்களை பெற்றுக் கொடுத்தார்கள். மோடியா லேடியா என்பதையெல்லாம் எடுத்து சொல்லி நாட்டு மக்களுடைய பெரும்பான்மையான வாக்குகளை பெற்று, தமிழகத்தினுடைய மக்கள் மக்கள் வாக்குகளை பெற்று அவர்கள் முப்பத்தேழு இடங்களை வெற்றி கொடுத்தார்கள். இந்த முப்பத்தேழு இடங்களை இந்த பாலம் பழனிசாமியும் இந்த பன்னீர்செல்வமும் இப்போ ரோட்டில் விற்றுட்டானுங்க. என்னென்னு கேட்டால் காசும் கொடுத்து பணமும் ஏகப்பட்ட பணத்தையும் கொடுத்து ஐந்து ஐந்து எல்லாம் கொடுத்து ஒரு இருபது தொகுதிகள் முப்பத்தேழு முப்பத்தொம்போது பண்ணியிருந்தா பாலம் பழனிசாமியும் பன்னீர்செல்வத்தையும் பாராட்டலாம். இப்போ முப்பத்தேழுங்கிறது இங்கே இருபதுக்கு வந்துருச்சு, பதினேழு ரோட்டில் போயிடுச்சு. ஆகவே மீதி போயிடும். நாங்கள் தான் வெற்றி பெறுவோம், மக்களிடத்தில் போகிறோம். எங்க சார் கூட்டணி வெற்றி தோல்வி முடிவு செய்ய வேண்டியது மக்கள். புற இது இது வந்து மக்கள் கருத்துக்கு விரோதமான கூட்டணி. ஆகவே மக்கள் கருத்துகளுக்கும் எண்ணங்களுக்கும் எதிர்ப்பான ஒரு தேர்தலை கூட்டணி அமைத்திருக்கிறார்கள். எங்களை பொறுத்த வரைக்கும் மான மரியாதையோடு நாங்கள் அம்மா வழியிலே தேர்தலை சந்திக்கின்றோம். அம்மா விட்டு சென்ற முப்பத்தேழு தொகுதிகளுக்கும் எந்த விதத்திலும் பாதகம் இல்லாமல் எங்களது துணை பொதுச் செயலாளர் சின்னம்மா வழிகாட்டுதலுடன் மிக அருமையான முடிவை எடுத்து அறிவிப்பார். மக்களை தேர்தலில் சந்திக்க நாங்கள் தயாராகிவிட்டோம்.